இப்போ இந்த அரசு தரப்புல இருந்து பொது விநியோக திட்டத்தின் மட்டும் அல்லாது குழந்தைகளுக்கும் ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குன்னு நம்மளுடைய இந்தியாவிலேயே முதன்மையா செயல்படக்கூடிய அங்கன்வாடியில சத்துணவு திட்டங்கள்லயும் இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியை சேர்க்கிறாங்க.
ஆமா ஆமா
இதனால குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்ப, அதாவது இப்ப இவங்க சொன்னது வந்து என்னன்னா இரும்பு சத்து குறைபாடு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நாங்க இதை சேர்க்கிறோம்.
சொல்றோம்.
அப்போ இது இயற்கையாவே ஒரு சில பேர்களுக்கு இரும்பு சத்து அதிகமா இருக்கக்கூடியவங்க, இப்ப அந்த மாதிரியான நபர்களோ இல்ல குழந்தைகளோ இந்த செறிவூட்டப்பட்ட அரிசியை அங்கன்வாடியில சாப்பிட்டாங்கன்னா அது என்ன மாதிரியான எதிர்வினைகள் ஆற்றும், இல்ல நன்மை பயக்குமா?
அதோட முக்கியமா ஒரு விஷயம், இந்த அயர்ன் ஜாஸ்தி சாப்பிடக்கூடாது அப்படின்னு ப்ரோஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு அதான் சிக்கிள் செல் அனிமியா மாதிரி ஒரு இது இருக்கலாம், வேற சில மருத்துவ பிரச்சனைகள் இருக்கிறவங்களா இருக்கலாம், டிபி இல்லைன்னா மலேரியா மாதிரி வியாதிகள் வந்தவங்க அவங்களுக்கும் நிறைய அயன் வரக்கூடாது. ஓவர் அயனைசேஷனும் ஒரு ப்ராப்ளம். ஓ அது ஒரு பிரச்சனை இருக்கு.
ஓ புரியுது
ஸோ அதை பற்றிலாம் நம்ம கவலையே படலை, நம்ம பாட்டில் எடுத்து போய்க்கணும். ஸோ இப்போ இந்த அயன் எது இதில் ஆட் பண்ணுறீங்க, இப்போ வந்து இந்த ஃபோலிக் ஆசிட் எதில் ஆட் பண்ணுறீங்க, இது பி டுவெல்ன்றீங்க, அப்புறம் இந்த பாலில் வரும், இது இது எண்ணெயில் கொண்டு வரேன், எல்லாத்துலேயும் கொண்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா இது இதோட ஜாஸ்தி ஆக ஆரம்பிச்சிச்சுன்னு என்ன ஆகும்? இப்போ ஒரு விஷயத்த பொதுவாக அத்தனை பேருக்கும் சேர்த்து ஒரு முகமாக அப்படியே கொண்டு வரதுன்றதே வந்து ஒரு பைத்தியக்காரத்தனம். உப்புக்கு அது மாதிரி தான் பண்ணாங்க. லக்கிலி தப்பிச்சிட்டோம்.
புரியுது.
அது வந்து நிறைய பேர்
நான் அதை தான் சம்பந்தமா கேட்கலான்னு இருந்தேன். இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. தொ- தொண்ணூறுகள் காலகட்டங்கள்ல உப்புல அயோடின் சேர்க்கிறோம், அதுக்கு அவங்க அரசு தரப்புல இருந்து கூறிய காரணம் என்னன்னா அயன் டெஃபிஷியன்சி நிறைய இருக்குன்னு. கிட்டத்தட்ட இப்ப இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகள், நம்ம முப்பது ஆண்டுகள் கடந்துட்டோம். அப்போ அவங்க அந்த அன்னைக்கு பண்ண நடைமுறை தோத்துடுச்சா? இன்னைக்கு அப்ப ஏன் உப்புகள் அயோடின் சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க?
அதான் அயோடின் அது வந்து தைராய்டுக்காகன்னு சொன்னாங்க. அப்போ தைராய்டு ப்ராப்ளம் இல்லாதவங்களுக்கு என்ன சொல்றீங்க? அப்போ எல்லாருக்கும் அதையே எப்படி கொடுக்க முடியும் நம்ம அப்படின்னு சொல்றீங்க. அதை நான் ஒரு வல்லுநர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னது தான், லக்கிலி உங்களுக்கு அயோடின், சரி அயோடின் வந்து ரொம்ப சீரியஸான விஷயம். அது வந்து ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் பேசிக்கலி. ஸோ அது வந்து ரொம்ப கம்மி, பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் ஏறிச்சு இறங்கிச்சுனாலே உங்க உடம்புல காமிக்கும். ஸோ அதில் வந்து அதை விளையாடுறதே தப்பு. ஆனால் அது வந்து நிறைய அப்படியே காற்றுல வேப்பரைஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம். வெயிலில் வச்சிங்கன்னா கொஞ்சம் காணாமல் போயிடும், அது மாதிரியே காணாமல் போயிடுச்சு. ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வியாபார இதுதான் இருந்தது, சூழ்ச்சி தான் இருந்திருக்கு. ஸோ ஒரு கம்பெனியின் கையில் வந்துருச்சு அது, அவ்வளோதான். அதுதான் அன்றைக்கி வந்து அங்கங்கே இருந்துச்சு, வீட்டு வா வாசல் வந்து விற்பாங்க, ஒவ்வொரு தெருவுலையும் இருந்த கடைகள்ல இருந்துச்சு. உப்பு என்ற சாதாரண மனிதனின் சின்ன ஒரு வியாபாரமாகவும் அண்மை பொருளாதாரமாக இருந்த விஷயத்தை தூக்கி சென்ட்ரலைஸ் பண்ணி ஒரே ஒரு கம்பெனி மட்டும் தான் இப்போ எல்லார் வீட்லையும் ஒரே கம்பெனிக்காரன் அவன். அதுவும் உங்கள் நாட்டில், நம்ம நாட்டில் அது பேர் என்ன, ஒரு பெரிய ஸ்டீல் ஃபேக்ட்ரியும் பெரிய கார் லாரியும் பண்ணிட்டு இருந்தவன் வந்து உப்பு வீடு வீடுக்கு உப்பு கொடுக்கறது தான் அவனோட வியாபாரமாக ஆகும்னு நினைச்சிருப்பானா? இந்த வியாபாரிக்கு மட்டும் தான் புரியும் அதோட விஷயங்கள். நம்ம வந்து பைத்தியக்கார மாதிரி உப்பு தானே, அவன் நம்ம நன்மை பண்றதுக்கு தான் கொண்டானோ அப்படின்னு தான் பார்த்துருப்போம். ஸோ இந்த வியாபாரம் என்பது சர்வ சாதாரணமாக பல லட்சம் கோடிகளை தொடக்கூடியதாக இருக்கும்போது தான் அவன்லாம் வரான் அதுக்கிட்ட. அப்போ அதுலேருந்து அழியுது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்மை பொருளாதாரம், நம்முடைய சிறு தொழில்கள், சிறு அந்த இப்போ இந்த சின்னதாக நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அழிச்சு அழிச்சு நீங்கள் பெருசாக பெரிய வியாபாரம் கொண்டு வந்து பெரிய வியாபாரி கொண்டு வந்து அதை ஒரு பொருளை மாற்ற உப்பை கூட நீங்கள் இந்த மாதிரி மாற்றும் போது தான் ப்ராப்ளம் ஆகுது. அதனால அப்போ அப்போ தப்பிச்சிட்டோம்னு சொல்கிறோம் அட்லீஸ்ட் அதில். இன்னைக்கு இதில் ஒவ்வொன்றுலையும் கொண்டு வந்துட்டு இது இன்னும் பூதாகரமாக பெருசாக பிரச்சனை வந்ததுக்கப்புறம் இதுல இருந்து மீள முடியாத பிரச்சனையில மாட்டிட்டு நிற்கணும்.
ம், ம், ம்.
இப்போ இந்த மரபணு மாற்றப்பட்டதுலையும் அதான் சொல்கிறோம் நாங்கள், அதுலேருந்து திருப்பி மீள முடியாது, அதனால இப்பவே உஷாராக இருக்கணும், பார்த்துக்கணும், இது தேவையா இல்லையா கேளுங்க.
ம். ம். இதுல ஒரு சந்தேகம் ஏற்படுது மக்களுக்கு என்னன்னா, இந்த செறிவூட்டப்பட்ட அரிசின்றதும் இந்த மரபணு மாற்று பயிருன்றது ஒன்றா, இல்ல பிளாஸ்டிக் ரைஸ்ன்னு வேற ஒண்ணு நடுவுல ஒரு விஷயம்.
ரெண்டு மூணு கேள்வி வந்துருது இதுலயே.
ம்.
சரி, முதல்ல ஒன்று சொல்லிடுறேன்.
ம்.
செறிவூட்டப்பட்ட அப்படிங்கிறது வேற, மரபணு மாற்றப்பட்டது அப்படிங்கிறது வேற. செறிவூட்டப்பட்ட அப்படி மரபணு மா- ரெண்டுத்துக்கும் நிறைய கேடுகள் இருக்கு. மரபணு மாற்றப்பட்டதுக்கு இன்னும் பெரிய கேடுகள் ஜாஸ்தி. மரபணு மாற்றப்பட்டன்றது வந்து இன்னும் நிறைய அது உள்ள வந்து ப பல்மா பலவேறு மாற்றங்களை ப- பண்ண முடியுது. அதாவது ஒரு செல் லெவல்ல, டிஎன்ஏ லெவல்ல, அதை மரபீனி மரபணு லெவல்ல வந்து இங்கேருந்து வேற ஒரு இடத்துல இருந்து எடுத்து இந்த இடத்துல போட்டு அதுலேருந்து சில மாற்றங்கள் வருது. அவங்களுக்கே கண்ட்ரோல் இல்லாத ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன், ரெண்டு ஜென்ரேஷன் கழிச்சு என்ன ஆகும் அதெல்லாம் தெரியாது. அதோட கேடுகள் ப அதை ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கறது வந்து சயின்டிஸ்ட் தான் உலக அளவுலையும். அதுக்கான பல கேடுகள் இருக்கு அப்படிங்கிறத ஆவணப்படுத்திருக்கிறது அவங்க தான். இது தேவையா அப்படின்னு கேட்க கேள்வி கேட்டது அவங்க தான். அதுக்கப்புறமா தான் வந்து மற்றவங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க. உணவு ஆர்வலர்களாக இருக்கலாம், நுகர்வோராக இருக்கலாம், ஆக்டிவிஸ்டாக இருக்கலாம், இந்த மாதிரிலாம். அது வேற விஷயம். ஸோ அந்த மரபணு மாற்றத்தை பற்றி அப்புறம் பார்க்கலாம். ஸோ அது ரெண்டும் கம்ப்ளீட்லி வேற. ரெண்டுத்தோட பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஆமாம், ஒரு கம்பெனிகளின் ஆளுமைக்காக, பெரிய கொள்ளை லாபத்துக்காக மனித ஆரோக்கியத்தையும் நம்மளுடைய ப- ப- பொருளாதாரத்தையும் நெருக்கடிப்படக்கூடிய விஷயங்களாக இருக்கும்.
ம்.
அரசுகள் அதை பற்றி கவலைப்படாத இடத்துல அது ரெண்டுமே வந்து கோல வச்சுது, அவ்வளோதான். அதில் எது காம்ப்ரமைஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹெல்த்தை தான்.
ம்.
சாதாரண மக்கள், அதுவும் எப்பவுமே யார் அடிக்கும் ஃபர்ஸ்ட் கீழே.
ம்.
ஏன்னா மேலே இருக்கிறவங்க வந்து அதை அவாய்ட் பண்ணிட முடியும். எனக்கு கீழே இருக்கிறவனால அதை அவாய்ட் பண்ண முடியல.
ம்.
நீங்கள் வந்து அதுவும் இது மாதிரி இப்போ ரேஷனில் கொண்டுறேன் அப்படின்னீங்கன்னா ரேஷனை மட்டுமே நம்பி இருக்கிறவங்க இருபத்தஞ்சு ஐம்பது சதவீத சதவீத மக்கள் இருக்காங்க.
ம். ம். ம்.
அப்போ அவங்க வேற எதாவது மாற்று அரிசிங்க போவாங்க. அது மாதிரி அது இருக்கு. அப்போ இது ரெண்டு வேற வேறன்றதை நிச்சயமாக புரிஞ்சுக்கோங்க. வே- வெவ்வேறு அளவிலான ர- விஷங்கள். அது ரொம்ப தீவிரமான விஷம், இது வந்து மத்திய லெவல் விஷயம்னு வச்சுக்கோங்க.
ரெண்டும் பிரச்சனை. ம்.
செறிவூட்டப்பட்ட அரிசி, அந்த பிளாஸ்டிக் ரைஸ் ஏன் வந்துச்சு அப்படின்னா செறிவூட்டப்பட்ட அரிசின்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருக்கோம். நான் வந்து அதில் இருக்கிற சத்தெல்லாம் எடுத்துட்டேன், அதுக்கப்புறம் அதுக்கு வெளியிலேருந்து கொண்டு வந்து சத்து போடுறேன், நான் சத்தோட கூட கொண்டு வரேன் அப்படிங்கிற ஒரு மாயாஜாலம் வித்தையை காட்டுறாங்க. அதை எப்படி பண்றாங்க அரிசியிலன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு இந்த மூன்று விஷயங்கள் வேணும்னு சொல்றான்ல, அந்த இன்புட்டை கொடுக்கக்கூடிய அந்த நாலு கம்பெனி தான் இருக்கு, மல்டிநேஷனல் கம்பெனிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அவன்கிட்ட தான்.
ம்.
ஸோ அவன்கிட்ட தான் அந்த ஆயிரத்தி எழுநூறு கோடி போயிருக்கு, புரியுதா?
ம். ம்.
அவன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பவுடர் தருவான்,
ம்.
அதுதான் வந்து செறிவூட்டுற பவுடர்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ இந்த அரிசியை எடுத்து நான் அதை வேக வச்சு கூழாக்கிடணும்.
ம். ம். ம்.
கூழாக்கிட்டு இந்த பவுடர் அதில் போட்டு கலக்கி அதுக்கப்புறம் திருப்பி அதை எக்ஸ்ட்ரூஷன் அப்படிங்கிற ப்ராசஸில் ஹை ப்ரெஷர் அண்ட் ஹை டெம்பரேச்சரில் அதை வந்து நூடுல்ஸ் மாதிரி தான் போட்டு அடிச்சு வெளில தள்ளுறது.
ம். ம். ம்.
அதை திருப்பி நான் அரிசி ஷேப்லேயே தள்ள பார்க்குறேன், அது அரிசி ஷேப்பில் வராது.
ம்.
மூளை ரெண்டு கூர்ப்பாக இருக்காது சில சமயம். அது அதை ஏற்கனவே வேக வைத்து திருப்பி வச்சிருந்தாலும் இப்போ அரிசியோட சேர்த்து அதை வந்து நூறு கிரெயின் ஆஃப் நார்மல் ரைஸுக்கு அதை ஒன்று சேர்க்குறான்.
ம்.
அதை சேர்த்து தான் வந்து அதுதான் வந்து செறிவூட்டப்பட்ட அரிசின்னு கொடுக்குறோம் அவங்களுக்கு. ஸோ அந்த ஒவ்வொரு ஒரு கிலோவில் எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் லைட்டாக பழுப்பு கலரில் இருக்கும், அதுவே கொஞ்சம் தகடு மாதிரி தான் இருக்குது. அதை என்ன பண்ணுறீங்க, நீ தண்ணியில் போட்டிங்கனால மேலே வந்துருது. ஸோ நம்ம உப்புல தப்பிச்ச மாதிரி இதுலையும் தப்பிக்க முடியுமோன்னு எங்களுக்கு ஒரு சின்ன இது இருக்குது. ஏன்னா அது மேலே வரதை வந்து நீங்கள் தூக்கி வெளில கடைச்சிட்டிங்கன்னா தப்பிச்சிட்டீங்க, இல்லைன்னா இல்லை.
புரியுது புரியுது
பட் அதை பார்க்கும் அதனால தான் அவங்க பிளாஸ்டிக் ரைஸ்ன்னு பயப்படுறாங்க நிறைய இடத்துல. இப்போ இந்த ஜார்க்கண்ட் இதுலலாம் வந்து அது பிளாஸ்டிக் ரைஸ் அப்படின்னே ஒரு பெரிய வைரலாக போயிடுச்சு, நிறைய வீடியோலாம் போயிடுச்சு.
புரியுது புரியுது. புரியுது. ஆ.
நல்ல விஷயம்தான் நம்மளை பொறுத்த வரைக்கும்.
ம்
ஏதோ ஒன்று பா அதை பார்த்தா பயந்தானுங்களே அதுவே போதும்.
ம் ம் ஆமா.
ஏன்னா அது பயப்படக்கூடிய விஷயம்தான், அது தேவையில்லாத விஷயம்தான்.
ம் ம்
ஒரு மொத்தமாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கொண்டு வந்து நீங்கள் திணிக்க வேண்டிய விஷயமே கிடையாது.
ம்.
ஸோ அந்த செறிவூட்டப்பட்ட அப்படி
ஓ, அப்படி இப்போ ஒரு இது குறைபாடு உள்ளவங்களுக்கு பொது விநியோகமா இது பண்ணக்கூடாது.
பண்ண வேண்டாம், பொது விலையை
பண்ணா என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்?
அதான் பல பிரச்சனைகள் வரும். இவ்வளவு இன்னும் அதிக ஆவணப்படுத்தல தான் சொல்கிறேன். இப்போ எதையாவது ஒருத்தர் கொண்டு வரோன்னா அதுக்கான ஒரு ட்ரையல் பண்ணுவீங்க, அதுக்கான ஒரு ப ஸ்டடி பண்ணணும், அது அந்த ஆய்வுக்கான அறிக்கை வரும், அதை வந்து பொதுத்தளத்தில் வைப்பீங்க. அப்போ அது இண்டிபெண்ட் ரிசர்ச்சர்ஸ் அதை பார்க்கணும், அவர்கள் எடுத்து சொல்லணும், ஆமாம் அது நடந்திருக்கு, இது கரெக்டாக இருக்குது, இல்லை இது வந்து உதவுது இல்லை. அதான் நான் சொல்றேன், இப்போ உலக அளவுலேயே வந்து இது வந்து ஹெல்ப் பண்ணதா ஒரு இதுவே இல்லை, ஒரு ஆய்வறிக்கையும் இல்லை.
எங்கேயுமே இல்லை.